வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதலர்கள் உரையாடுவதை ஒரு பாடல் வடிவில் எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அடியை முத்தம் ஒன்று தரியா, உன்னால பித்தம் கொண்ட சித்தம் தெளிய முத்தம் ஒன்று தரியா. அடியை முத்தம் ஒன்று தரியா, உன்னால பித்தம் கொண்ட சித்தம் தெளிய முத்தம் ஒன்று தரியா. முத்தம் என்ன மாமா மொத்தமும் தாரேன், முன்னவங்க சொன்னது போல முதலிரவு மெத்தையில அத்தனையும் தாரேன். அடியை பெண்ணே முந்தான பாயா கேட்டேன், அடியே பெண்ணே முந்தானை பாயா கேட்டேன். முன்னவங்க என்ன என்னாலிலும் முத்தந்தானே காதலுக்கு அச்சாரம், முத்தம் ஒன்று தாயேன். வம்பு ஏதும் வேண்டாம், வரம்பு மீற வேண்டாம், வாத்திய சத்தம் ஒலிக்கட்டம் ஓய்வில்லாமல் நானும் தாரேன். அடி அல்லி மலர் அழகி, அடி அல்லி மலர் அழகி, ஆத்தங்கரையில் அடிக்கிற காத்த கேளு, ஆயிரம் கதைகள் சொல்லும், முன்னவங்க நடத்திய ஒத்திகையெல்லாம் ஒரு யுகமாக சொல்லும் பாரு. ஆத்தங்கரையில் அடிக்கிற காத்த கேளு, ஆயிரம் கதைகள் சொல்லும், முன்னவங்க நடத்திய ஒத்திகையெல்லாம் ஒரு யுகமாக சொல்லும் பாரு. கம்மங்காட்டிலையும் களத்து மேட்டிலையும் கட்டிப்பிடித்து ஆடிய ஆட்டத்தை அந்த ஆலமரம் சொல்லும் கேளு. கம்மங்காட்டிலையும் களத்து மேட்டிலையும் கட்டிப்பிடித்து ஆடிய ஆட்டத்தை அந்த ஆலமரம் சொல்லும் கேளு. கதையேதும் வேண்டாம் மாமா, கதையேதும் வேண்டாம் மாமா, கட்டுப்பாடுகள் எதையும் கட்டவிழ்க்க வேண்டாமே, தாராளமாக நானும் தாரேன் தாலி நீயும் தந்த பின்னே. விருந்தாகவா கேட்டேன், உன்னால வந்த காதல் மயக்கத்துக்கு மருந்தாதானே கேட்டேன், மறுக்காமல் நீயும் முத்தம் ஒன்று தாயேன். முத்தம் கேட்கும் பேச்சையெல்லாம் முடிச்சிக்கோ, முத்தம் கேட்கும் பேச்சையெல்லாம் முடிச்சிக்கோ, முந்தானாலே வீட்டில் முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முறையாக வந்து கூட்டிட்டு போ முடிவில்லா முத்தம் தாரேன், முறையாக வந்து கூட்டிட்டு போ முடிவில்லா முத்தம் தாரேன். அடி அழகி என்னை கொல்லும் அரக்கி, அடி அழகி என்னை கொல்லும் அரக்கி, யார் என்ன சொன்னால் என்ன நீதான் எம் பொஞ்சாதி, சாமியே ஏற்றி வைத்தது நம் காதல் ஜோதி, இப்போ நீ முத்தம் ஒன்று தருவதுதான் காதலுக்கு நீதி. யார் என்ன சொன்னால் என்ன நீதான் என் பொஞ்சாதி, சாமியே ஏற்றி வைத்தது நம் காதல் ஜோதி, இப்போ நீ முத்தம் ஒன்று தருவதுதான் காதலுக்கு நீதி.
அழகாதான் பேசுகிற ஆசையை தான் தூண்டுற, அழகாதான் பேசுகிற ஆசையை தான் தூண்டுற, முத்தம் ஒன்று தரதான் வெக்கம் வந்து தடுக்குது. ஆசைக்கு ஏது வெக்கம் ஆத்தங்கர பக்கம், ஆசைக்கு ஏது வெக்கம் ஆத்தங்கர பக்கம், வந்து நின்னா போதும் நானே தாரேன் சத்தமில்லா ஒரு முத்தம். ஆசைக்கு ஏது வெக்கம் ஆத்தங்கர பக்கம், வந்து நின்னா போதும் நானே தாரேன் சத்தமில்லா ஒரு முத்தம். அடி அழகியே என்னை கொல்லும் அரக்கியே, அடி அழகியே என்னை கொல்லும் அரக்கியே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.